ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இம்மட்டுமாய் நம்மளை வழிநடத்தி வந்த தெய்வத்துக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து போகலாம். அஹ், யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராவது அதிகாரம்
பதினாறு.
பதினொன்று.
பதினொன்று, யோவான் பதினொன்று இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, நான் உயிர்த்தெழுந்ததும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ம் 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 பிழைப்பான்.
என் விசுவாசிக்கின்றவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ம் அடுத்த வாசிங்க.
உயிரோ உயிரோ
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
ம் ம் மறியாமலும் இருப்பான்.
இதை விசுவாசிக்கிறாயா என்றார்.
இதை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். இது எப்பேற்பட்ட சூழ்நிலை அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, லாசரு மரித்து போன ஒரு நிலைமை இல்லையா? லாசருடைய வாழ்க்கை மரித்து போய்விட்டது. லாசரு வியாதினால மரித்து போன ஒரு வாலிபன். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துக்கு வருகிறார். அவருடைய இருக்கிறதான, ஆ, மார்த்தாளை பார்த்து அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும்
ஜீவனுமாய்
ஜீவனுமாயிருக்கிறேன்.
ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
என்னை விசுவாசிக்கின்றவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன், நான் தான் அந்த உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவராயிருக்கிறேன், நான் தான் இதுக்கு அதிபதியாக நான் இருக்கிறேன், உன் தேவைகளை சந்திக்கிற தெய்வமாய் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் அதுக்குரிய, ஆ, உற்பத்தியான இடமாக அவர் இருக்கிறார். ஈசாக்கை பார்த்து சொன்னாரு, ஈசாக்கை நீ பயப்படாத, நான் உன்னை வழிநடத்துகிற தெய்வமாய் இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிற தெய்வமாக நம்மளோடு கூட இருந்து அவர் வழி நடத்துகிறார். அப்ப ஈசாக்கு பஞ்ச காலம் வந்தோன்னு பயப்படுறாரு, நிலைமை என்னாகும் நினைக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த இடத்துல, ஆ, தன் சகோதரன் மரித்து போனோன்னு கலங்கி இருக்கிறதான இந்த நேரத்துல நீங்க பின்னாடி பக்கம் திருப்பி வா-, வார்த்தையை வாசித்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கிறீங்களா? இருபத்தி ஒண்ணு பதினொன்னு இருபத்தொன்னு.
மரித்தாள்
மார்த்தாள்
மார்த்தாள்
மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீ எங்கே இருந்தா இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான்.
ம் ம் இருந்தீரானால் ம் மரித்திருக்க மாட்டான். ஹல்லேலூயா. அவங்க வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் சகோதரன் என்ன செய்ய மாட்டான்,
மரிக்க மாட்டான்.
செத்து போயிருக்க மாட்டான்.
ஆ, மரிச்சிருக்க மாட்டான், சாக மாட்டானே. நீங்க இல்லாம போயிட்டீங்களே, நீங்க இல்லாதனால, நீங்க இருக்கும்போது அவன் வியாதியா இருந்தான், ஆனாலும் நான் சொல்லி அனுப்புனேன், போதகரை சீக்கிரம் என்ன செய்யுங்க, வர சொல்லுங்க, அவர் என் சகோதரன் மரிக்காதபடிக்கு கர்த்தர் அவனை உயிரோட எழுப்பார்.
கூட்டிட்டு வாங்க. எழுப்பார்.
நம்ம வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நினைக்கிற, ஆண்டவரே இந்த ஜெபத்தை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, இதுக்கு நீங்க பதில் கொடுத்திருந்தீங்கன்னா, இந்த சூழ்நிலையை நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன், நான் சந்திச்சிருக்க மாட்டேன். என் பிரச்சனை என்ன பண்ணிருக்கோம், இவ்வளவு தூரத்துக்கு நீ போயிருக்காத ஆண்டவரே அப்படின்னு நம்ம சில நேரம் கேட்கிறோம் இல்லையா? சில நேரம் கேட்கிறோம், சில நேரம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நீர் இங்க இருந்தீரானால், நீர் இந்த சூழ்நிலையை மாத்திருந்தீங்கன்னா, இந்த சூழ்நிலைக்கு மேல ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா, நாம சில நேரங்களில் நம்முடைய ஆத்துமா, நம்முடைய மனசு சொல்லுது, ஆண்டவரே நான் இப்படி கஷ்டப்படணுமா, கஷ்டமான பாதையில போகும் பொழுது இல்லையா? இங்க மரித்து போய்விட்டார் தன் சகோதரன். மரித்து போன பிறகு அவங்க இயேசு வருகிறார். இயேசு வந்த உடனே அவங்களுக்கு ஒரே மொத பதில் என்னன்னா, ஆண்டவரே நீர் இருந்தீரானால் மரிச்சிருக்க மாட்டானே இல்லையா? இன்னைக்கு சில நேரங்கள்ல நாம ஆண்டவர்கிட்ட பார்க்கிறோம், ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டிருந்தீங்கன்னா அந்த நிலைமை வந்திருக்காது, ஆண்டவரே நீங்க இத இத இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நான் இப்படி போய் நிக்க மாட்டேன் ஆண்டவரே, எந்த இடத்துல தலை குனிஞ்சு நிக்க மாட்டேன் ஆண்டவரே, எந்த இடத்துல நான் வெக்கப்பட மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சில நேரம் நம்முடைய ஆத்மா கேள்வி கேட்குது இல்லையா? சில நேரங்கள்ல அதை யோசிக்கிறதாகவே அது இருக்குது. ஆனா கர்த்தர் என்ன நினைக்கிறார் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா மூணாம் வசனம் வாசிங்களேன், பதினொன்னு மூணு.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்துக்கு ஆள் அனுப்பினார்கள்.
ம் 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 ம்
இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறது.
ம் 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 அதினாலே மகிமைப்படுவார்.
தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இங்க பாருங்க, ஆண்டவர் ஆண்டவருக்கு இந்த குடும்பத்தினுடைய நிலைமை நல்லா தெரியும்.
Hallelujah.
அல்லேலூயா. இந்த குடும்பத்தினுடைய கண்ணீர், இந்த குடும்பத்தினுடைய வேதனை, இந்த குடும்பத்தினுடைய தேவை, இந்த குடும்பத்தினுடைய பாதுகாப்பு, இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லா நிலைமையும் தேவன் அறிவார்.
Hallelujah. Amen.
நம்ம நிலைமையும் தேவன் அறிவார். அல்லேலூயா. உங்க இருதயத்தின் நினைவு, உங்க கண்ணீர்கள், உங்க கவலைகள், உங்களுடைய ஜெபங்கள், உங்க எவ்வளவு தேவை இருக்குது எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும்.
Hallelujah.
ஆனா இங்க பாருங்க, க- அவங்க சொல்றாங்க, அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே நீ சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறேன் என்று சொல்ல அவரிடத்துல என்ன செய்றாங்க?
All
ஆளை அனுப்புறாங்க. ஏன் அனுப்புறாங்கன்னா, இவர் சீக்கிரம் வந்துருவாரு, இவர் சாகறதுக்கு முன்னாடி என்ன செய்வாரு, இவனை சுகப்படுத்துவாரு, இவனை மேல எழுப்பிடுவாரு, இவனுக்கு எந்த பிரச்சனை வராது. ஏன் அப்படின்னா இந்த இயேசு எல்லாரிடத்திலையும் சுகமாக்குகிறார், இந்த இயேசு எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்கிறார், எல்லா வாழ்க்கையை மாத்துகிறார், என் வாழ்க்கையை மாறப்படும் அப்படின்னு தான் அவங்க எண்ணமா இருந்துச்சு. அவங்க நினைச்சாங்க, என் சகோதரன் வியாதியா இருக்கிறான், அப்ப மரிக்கிறதுக்குள்ளாக இந்த தெய்வம் வந்து எ- எழுப்பிடுவார். அவர் சில நேரங்கள் நம்முடைய நினைவு அப்படித்தான், ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டீங்கன்னா, இந்த இடத்துக்கு பதில் கொடுத்தீங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா நம்முடைய ஜெபத்தை காட்டிலும் ஆண்டவர் நம்மளை மகிமைப்படுத்துறதுல தான் முக்கியமா இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த இதுல அவர் மகிமைப்படுகிறதுல தான் அவர் நோக்கமா இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இதை கேட்ட உடனே பாருங்க, இயேசு அதை கேட்டபோது இந்த வியாதி இராமல்,
கேட்டபொழுது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல்
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது.
ஆ, இந்த வியாதி மரணம் அல்ல, இந்த வியாதி தேவ மகிமையை கொண்டு வரும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
இது தேவ மகிமையை விளங்க பண்ணும். எந்த இடத்துல? அவர்களோடு கூட தேவன் மகிமைப்படுகிறவராய் காணப்படுவார். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையிலையும் உங்க ஜெபம் கேட்கப்படலன்னு இருந்த நிலைமையை காட்டிலும் ஆண்டவர் சொல்றார், மகனே, உன்னை நான் மகிமைப்படுத்த இடத்துக்கு நான் கொண்டு போக போறேன்.
ஆமென்.
உன்னை மட்டுமா உயர்த்துகிறத என்னுடைய கரமா இருக்கிறது அநேக பார்க்க போறாங்க. உன் சூழ்நிலையை மாத்துகிறத நானா இருக்க போறேன்னு சொல்லி கர்த்தர் தான் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
இந்த இடத்துல நீங்க கலக்கத்தோடு கவலையோடு இந்த நிலைமையை காத்திருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றார், மகனே, உன் ஜெபம் கேட்கப்படலன்னு கவலைப்படாத, உன்னை உயர்த்துகிறதுக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் நிலைமையை ஆசீர்வதிக்கிற தெய்வனா இருக்கிறேன்.
ஆமென்.
உடனே ஜெபம் கேட்கப்படுறதை காட்டிலும் ஆண்டவர் அங்க தங்குகிறார் இல்லையா?
ஆமென்.
அங்க வெயிட் பண்றார். சில நேரம் நம்ம ஜெபம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குதா, நம்ம உள்ளதான் பதறும். இங்க வந்து சொல்றோம், நீர் இங்க இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். ஆனா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், இல்ல இல்ல, நான் இந்த குடும்பத்தை அந்த ச-, அந்த இடத்துல நான் உயர்த்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உங்களை உயர்த்துகிறது கர்த்தருடைய சித்தமா இருக்குது. உங்க நிலைமையை மாத்துகிறது கர்த்தருடைய சித்தமா இருக்கு. அதனால நீங்க பயப்படக்கூடாது. ஆண்டவரே, இனி இந்த ஜெபம் கேட்கலையே, இந்த சூழ்நிலை இன்னும் மாறலையே, இந்த காரியம் இனி மாறலையே. ஆண்டவர் சொல்றாரு, நீர் விசுவாசித்தால்
தேவ மகிமையை காண்பார்.
தேவனுடைய மகிமை காண்பாய்.
மகிமையை காண்-, ஒ-, ஒரு நேரம் நம்ம விசுவாசிக்கணும்.
ஆமென்.
ஜெபம் கேட்கப்படாட்டியும், ஆண்டவர் வராட்டினாலும், அற்புதம் நடக்காட்டினாலும் அந்த விசுவாசத்தை ஆண்டவர் மேல இருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? எடுத்துடக்கூடாது. வேலை கிடைக்காட்டியும் விசுவாசத்தை எடுத்துடக்கூடாது.
விடக்கூடாது.
கடன் இருந்தாலும் விசுவாசத்தை எடுத்துடக்கூடாது. வியாதி இருந்தாலும் விசுவாசத்தை எடுத்துடாதீங்க. ஆண்டவர் வந்து என்ன தெரியுங்களா சொல்றாரு? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
காண்பாய்.
சில நேரம் நமக்கு கலக்கம் வரும். இந்த மார்த்தாள் மரியாளை போல நமக்கு கலக்கம் வரும். ஆண்டவரே, இது உடனே கேட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்குமே, இது உடனே பதில் கொடுத்து, நம்ம உள்ள அப்படிப்பட்டதுதான். ஆனா ஆண்டவர் செய்யற ஏற்ற நேரம் வரும்பொழுது நீங்க செய்யறத பாத்தீங்கன்னா அங்க ஒரு மகிமை காணப்படும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சாட்சியா சொல்றோம், நான் எதிர்பார்த்ததை காட்டிலும் இப்ப நான் சரியா வந்துட்டேன் இல்லையா?
ஹalleluya.
நம்ம நிறைய சாட்சி சொன்னோம், நான் அப்ப நினைச்சேன், ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது நான் நான் சரியா வந்துட்டேன். கர்த்தர் என்னை உயர்த்திட்டார், என்னை சரிப்படுத்தினார், என்னை பலப்படுத்தினார். ஆண்டு சொல்றாரு, மகனே, நான் உன்னை வழி நடத்துகிற தெய்வம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பலப்படுத்துகிற தெய்வம், நம்மளை சுகப்படுத்துகிற தெய்வம்.
ஹalleluya.
அவர் சொல்றாரு, ஆண்டவர் அதை கேட்ட பொழுது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவ மகிமை
மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவ மகிமைக்கு ஏதுவாயிருக்கிறது.
விளங்குவதற்கு
இருக்கிறது, தேவகுமாரனும் அதுல
அதனால் மகிமைப்படுவார்.
மகிமைப்படுவார்.
மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்குள்ள மகிமைப்பட விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்குள்ள மகிமைப்படுவார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில மகிமைப்படுவார். ஆனா பிசாசு உங்க வாழ்க்கையில தோத்து போய் விடுவான். ஹல்லேலூயா.
ஹalleluya.
வெட்கப்பட்டு போய் விடுவான். உங்க, உங்க, உங்களை த-, தடுத்து உங்களை அப்படியே கீழே கொண்டு போகணும்னு நினைக்கிறத சத்துருவை கர்த்தர் வெட்கப்படுத்துவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஒரு நாளும் நீங்க கர்த்தர் உங்களை கீழே போக விட மாட்டார்.
ஹalleluya.
கர்த்தர் உங்களை மேல உயர்த்துற நேரம் பிசாசு பயத்தை கொண்டு வருவான். ஐயோ, இந்த வாழ்க்கை எப்படி ஆகுமோ, இந்த சூழ்நிலை எப்படி ஆகுமோ அப்படின்னு நீங்க பயப்படுவீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், விசுவாசித்தால்
தேவ மகிமையை
தேவனுடைய
மகிமை. அதனால தான் இவ்வளவு தூரம் வந்துட்டோம். பயந்து பயந்து எவ்வளவு வாழ்ந்துட்டோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கை பயந்து பயந்து பாத்தீங்கன்னா பாதி வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்ப அவர் சொன்னாரு, நான் நிறைய முறுமுறுத்துட்டேன் பாதி, ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது என் விசுவாசத்தை இப்பதான் நான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம விசுவாசிக்கணும். எந்த நிலைமை எப்படி இருந்தாலும் விசுவாசிக்கணும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒண்ணு வாசிங்க. நாற்பத்தி ஆறு ஒண்ணு.
தேவன் நமக்கு அடைக்கலமும்
ஆ, ஆ, பைபிளை வாசித்து வாசிங்க.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
ம் ம் துணையுமானவர். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணை.
அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை.
மறந்துடக்கூடாது அந்த வசனத்தை. அல்லேலூயா. எனக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது, எனக்கு வேலைன்னும் பொழுது, எனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, எனக்கு தடுமாற்றம் வரும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், அனுகூலமான துணையா நான் உன்னோடு இருக்கிறேன். அல்லேலூயா. வார்த்தையினாலதான் மனிதன் பிழைப்பான். வார்த்தையினாலதான் மனுஷன் ஜீவிக்க முடியும். நீங்களும் நானும் ஜீவிக்கிறது ஏதோ கையில இருக்கிறனால அல்ல, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறனால நம்ம வாழ்கிறோம். அல்லேலூயா. நீங்க அந்த யோவானுக்கு மறுபடியும் திரும்பி வந்தீங்கன்னா நீங்க பாருங்க, அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனம், இயேசு ம் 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 அன்பா இருந்தார்.
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார்.
அல்லேலூயா. உங்க மேல நான் கர்த்தர் அன்பா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க மேல அன்புள்ளவராய், ஆண்டவர் உங்க மேல இரக்கமுள்ளவராய், உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராய் உங்களோட தான் இருக்கிறார். நம்மளை நேசிக்கிற தெய்வம். சில பேர் கேட்பாங்க, ஆண்டவரே நீங்க என் ஜெபத்தை கேட்கிறீங்களா கேட்கலையா? என் மேல அன்பு இருக்குதா இல்லையா? எனக்கு நீங்க எதையுமே செய்ய மாட்டீங்க. அப்படி இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையில் அன்பா இருக்கிற தெய்வம். அல்லேலூயா. நம்மளை நேசிக்கிறார். நம்முடைய சூழ்நிலை அவருக்கு தெரியும், நம்முடைய பிரச்சனை அவருக்கு தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீ விசுவாசிக்கிறையா? உன் சூழ்நிலையை மாத்துகிற தெய்வம் நான் வந்து நிக்கிறேன். மார்த்தாள் இடத்துல வந்து சொல்றாரு, மரியாள் இடத்துல என்ன சொல்றாரு, நான் உயிர்த்தெழுதலும் நான் ஜீவனுமா இருக்கிறேன். அல்லேலூயா. என்னை விசுவாசிக்கிறவன் மரிக்க மாட்டான், அவன் உயிர்த்தெழுவான். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தெய்வமா இருக்கிறபடினால நீங்க விசுவாசித்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் குறைகளை நிறைவாக்குகிற தெய்வம், உன் பிரச்சனைகளை மாற்றி போடுகிற தெய்வம், உன் தலை குனிஞ்சலை தலை நிமிர பண்ணுகிற தெய்வம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒருபோதும் ஒரு இடத்துலையும் கர்த்தருடைய பிள்ளைகளை தலைகுனிய விட மாட்டார். அல்லேலூயா. பிசாசு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனா வேதம் சொல்லுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன், தேவரீர் என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க. சங்கீதத்துல ஏன் அப்படின்னா அந்த மெய்ப்பனாகிய தெய்வம் இந்த பள்ளத்தாக்கிலையும் நம்ம கூட தான் வருகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு மெய்ப்பராய் இருந்து நல்லா இருக்கும்போது என் தேவையில சந்திச்சார். என் மெய்ப்பர்னு சொல்லுகிறத காட்டிலும் கர்த்தர் சொல்றார், மகனே உனக்கு குறை வரும் பொழுது நான் உனக்கு மெய்ப்பர் தான். அல்லேலூயா. உனக்கு தேவை வரும் பொழுது நான் உனக்கு மெய்ப்பரா இருக்கிறேன். உனக்கு வியாதி வரும் பொழுது நான் உனக்கு பரிகாரியா இருக்கிறேன். உனக்கு தோல்வி வரும் பொழுது நான் வெற்றி கொடுக்கிறவரா இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல மரித்து போகிற இடத்துல சொல்றாரு, மகளே நான் ஜீவனுள்ள தேவன், நான் ஜீவிக்கிற தெய்வமா இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துகிற ஆண்டவராய் இருக்கிறேன். அதனால நீ ஒன்று செய், நீ விசுவாசிக்கணும்.
நீ விசுவாசிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க சோர்ந்து போகக்கூடாது. அப்ப ஆறாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா அன்பா இருந்தாரா?
அவன் அவன் வியாதியாய் இரு இருக்கிறதற்காக அவர் கேள்விப்பட்டபோது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார்.
ம் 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 தங்கினார். ஜெபத்தை கேட்டுட்டு பதில் என்ன செய்ய மாட்டேங்குது?
வரல.
வரல.
வரமாட்டேங்குது. கேட்டுருச்சு, சத்தம் கேட்டுருச்சு அவருக்கு காதுல.
லேட் ஆகுது.
என்னப்பா சகோதரன், ஏன்னா அவர் மேல அன்பா இருக்கிற சகோதரன், நம்ம மேல அன்பா இருக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார். ஆனா நம்ம ஜெபம் பரலோகத்துக்கு போகுது. போகும் பொழுது நம்ம பேரை பார்த்த உடனே அவர் ரெண்டு நாள் என்ன செய்யறாரு?
இன்னும் எக்ஸ்ட்ரா தங்குறாரு.
இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கிறார். இல்ல இல்ல தூதர்கள் சொல்றாரு, ஆண்டவரே இந்த பதில் எடுத்துட்டு போட்டுமா? இல்ல இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு இல்லையா? ஆண்டு சொன்னாரு, மணிகண்டன் அவருக்காக ஜெபிக்கும் பொழுது பரலோகத்துக்கு வேலை போயிருச்சு இல்லையா? வெளிநாடு போலாமா வேணாமா? இன்னும் ரெண்டு நாள் அங்க தங்கி நிக்குது இல்லையா? போகலாமா வேணாமா? அதுங்களையும் கர்த்தர் இங்க ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். ஏன்னா தம்பி சின்ன பிள்ளையா இருக்கிறான், சூழ்நிலைகள் இருக்குது, இல்ல மகன் இங்க தான் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஜெபம் சங்கர் பிரதருக்கு கண்ணீரோடு நின்று ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற நிலைமை மாறுமா ஆண்டவரே?
ஹல்லேலூயா.
அந்த ஜெபமெல்லாம் தங்குது. சங்கர் கேட்பார், ஆண்டவரே என்ன பாஸ்டர் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணீங்க, விடுதலை கொடுத்தீங்க, எனக்கு இல்ல இல்ல ஜெபம் ரெண்டு நாள் தங்கி இருக்குது, ரெண்டு நாள் தங்கி இருக்குது.
விடுதலை கொடுங்க. ஆமென்.
அது ஏற்ற நேரம் வரும் பொழுது கீழே பதிலா வந்துருச்சு. என்னன்னா எங்கேயோ இருக்கிற டாக்டரை பிடிச்சி, எங்கேயோ இருக்கிற நம்பரை பிடிச்சி இங்க வேலைக்கு நீ வந்துறப்பா, ரெண்டு நாள் தங்குது. நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் சூழ்நிலை உடனே மாறாதது போல இருக்கலாம். ஆனா அந்த ஜெபத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு ஏற்ற நேரத்துல கிரியை செய்கிற ஒரு தெய்வம் நம்மளோட இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க நிலைமை மாறும். விசுவாசிக்கிறீங்களா? உங்க சூழ்நிலை மாறும். ஆண்டவரே ஏன் இதை கேட்கல, ஏன் இதை மாத்தல, ஏன் இதை பண்ணலன்னு கேள்வி கேட்காதீங்க. ஆண்டவர் உங்க மேல அன்பா இருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மளை நேசிக்கிற தெய்வமா இருக்கிறார். நமக்கு ஆண்டவர் போதுமான தெய்வமா இருக்கிறார். ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. நம்ம ஆயத்தம் பண்ணப்பட்டது.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபம் கேட்கப்படும்.
ஹல்லேலூயா.
ஆனா உடனே பதில் வராட்டினாலும் நிச்சயமா பதில் வரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லவராயிருக்கிறார். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதை கேட்டுட்டு இன்னும் ரெண்டு நாள், அது கேட்ட பிறகு இன்னும் ரெண்டு நாள் தங்குறார்.
தங்குனாரு.
ஏன் தங்குறார் அப்படின்னா அவனை மகிமைப்படுத்தும்படியாக, அங்கே கர்த்தர் மகிமைப்படும்படியாக, அங்கே ஜீவனுள்ள தேவன் அங்கே அநேக ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக ஆண்டவர் அந்த ரெண்டு நாளை எடுத்துக்கொண்டார்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏன் ரெண்டு நாள், ஏன் தாமதம் அப்படின்னா ஆண்டவர் சொல்றார், மகனே உன்னை மகிமைப்படுத்துறது மட்டுமல்ல, நானும் மகிமைப்படுவேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்க மகிமைப்படுவார்?
ஹல்லேலூயா.
நம்முடைய வீட்டுல மகிமைப்படுவார், நம்முடைய கிராமத்துல மகிமைப்படுவார், சபையில மகிமைப்படுவார், பட்டணத்துல மகிமைப்படுவார். நிச்சயமா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஜெபம் வீண் போகாது.
ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
உங்க ஜெபம் ஒரு நாள் கூட
வீண்
வீண்
அதை நீங்க எப்பொழுதும் நீங்க நம்பணும். என் ஜெபம் பரலோகத்துக்கு போயிடும், அது எப்பனாலும் சரி. ஆனா அவர் அங்க ரெண்டு நாள் வச்சிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஆமென்.
அங்க ரெண்டு நாள் அந்த காத்திருந்து அதுக்குரிய பதிலை தருகிறதுக்கு அவர் தாமதம் பண்ணுகிறார். ஏன் அந்த தாமதம் அப்படின்னா, அங்கே அவர் மகிமைப்படுகிறதுக்காக. ஹல்லேலூயா. அவர் மகிமைப்படணும், அதுக்காகத்தான் அந்த வேலையை அவர் செய்கிறார். நீங்க அடுத்த வசனத்தை பாத்தீங்கன்னா ஏழாம் வசனம்.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ம். வாருங்கள். அவரு ரெண்டு நாள் கழிச்சு அவருக்கு வந்துருச்சு, இல்ல இல்ல நம்ம இப்பதான் போக வேண்டிய நேரம் சரியா வந்துருச்சு. சொன்ன உடனே என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அதுக்கு பிறகு அவர் வருகிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு நல்லவராய் நன்மை செய்கிறவராக அவர் இருக்கிறார். அதனால ஆண்டுடைய கரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் அதை கேட்ட உடனே மறுபடியும் தங்கி நின்னது மட்டுமல்ல, அவர் இப்ப யோசிக்கிறாரு, நம்ம இப்ப போகலாம். ஹல்லேலூயா, இப்ப நம்ம போகலாம்.
Hallelujah.
அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் போனா அது சரியா இருக்கும்.
Amen.
ஏன் அப்படின்னா அந்த யூதர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர்கள் விசுவாசிக்கும்படியாகத்தான் அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டார். ஹல்லேலூயா.
Hallelujah.
யூதர்கள், அந்த சுத்தி இருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கணும். அதை கர்த்தர் ஜீவனுள்ள தேவன் தான் இதை உயிரோடு எழுப்ப முடியும்னு, இதை யெகோவா தேவனுடைய குமாரன் தான் இதை செய்தார் என்பதை ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அந்த ரெண்டு நாளை எடுத்துக்கொண்டார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில ஏன் தாமதம்? சில நேரங்களில் பதில் வருது தெரியுங்களா? ஆண்டு சொல்றாரு, உன், உன் ஜனம் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்குது, இவன் கீழே விழுந்துருவானா மேல எழும்புவானா, விழுந்து போயிடுவான்னு நினைக்கும் போது கர்த்தர் வந்து உங்களை தூக்கி எடுத்துருவார்.
Amen.
ஹல்லேலூயா. அவர் தூக்கும் போது எல்லாம் நினைப்பாங்க, என்ன இவன் கீழே விழுந்துருவான்னு நினைச்சேன், கர்த்தர்
Hallelujah.
தூக்குறாரு.
தூக்குறார். ஏன் அப்படின்னா பவுல ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பவுல் என்ன செஞ்சிருவாரு?
செத்து போயிடுவான்.
செத்து போயிடுவார். ஒரு தீவுல இல்லையா, தீவுல செத்து போயிடுவார். அவங்க சொல்றாங்க, இவன் கடல் கடந்து வந்து இவன் பாவம் வேணும், இவன் இவன் என்ன செய்யல, விடல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
விடல.
ஏன்னா நெருப்புல விறகள்ளி போடும்போது கொஞ்ச நேரம் கழிச்சாலும் அந்த பவுல் அந்த பாம்பை உதறி தள்ளிட்டாரு. ஆனா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவர் சாகல, சாக போற வியாதி கிடக்கிற அந்த இடத்துல அநேகருக்கு சுகம் கொடுத்தார்.
Amen.
ஹல்லேலூயா. சுகம் கொடுக்கிற ஒரு தெய்வம் நம்மளோடு இருக்கிறார்.
Hallelujah.
உங்களை பார்த்து கொண்டிருக்கிற ஜனத்துக்கு முன்பதாக எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இவன் கீழே விழுந்துட்டான், இவன் அழிஞ்சு போயிடுவான், இவன் இப்படிதான் நிலைமை நினைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல கர்த்தர் அதை உதறி போட கர்த்தர் கிருபை செய்வார், உங்களை வாழ வைப்பார்.
Amen.
எந்த ஜனம் பார்த்துச்சோ அந்த ஜனத்துக்கு நேரா உதவி செய்கிற கரத்தை கர்த்தர் நீட்டுவார். அதை நீங்க விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. உங்க நிலைமையை மாற்றுவார்.
Hallelujah.
பவுலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இவன் பாவம் செஞ்சுட்டான் பழக்க, கடல் கடந்து வந்து இவன் சூழ்நிலை இவனை பாவம் இவனை விடலன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த தீவில் இருக்கிற அநேகருக்கு கர்த்தர் பவுல் மூலம் ரட்சிப்பை கொடுத்தார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அநேகருக்கு வியாதியில சுகத்தை கொடுத்தார். உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜனத்துக்கு நம்மளை மேன்மைப்படுத்துறது மட்டுமல்ல, அவர்களுக்குடைய வாழ்க்கையில சுகத்தை தருவதற்கு கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார்.
Amen.
தைரியமா இருக்கீங்களா?
ஹல்லேலூயா.
Amen.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
Amen.
ஆண்டவர் உங்களை நிலை நிறுத்துவார், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு?
ஆமென்.
மறுபடியும் இருபத்தஞ்சு இருபத்தாறு வாசிக்கலாம்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ம். ம். ம்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ம். மரித்தாலும் பிழைப்பான். ஒரு பகுதி சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரிச்சு போனவனும் பிழைச்சிடுவான்.
மரித்தாலும் பிழைப்பான்.
ஆ, அடுத்த வசனம்.
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன்
ஆ, உயிரோடு இருந்து மரிச்சவனும் பிழைக்க முடியும், உயிரோடு இருக்கிறவனும் பிழைக்க முடியும்.
மரியாமலும்
மறியாமலும் இருப்பான், அவன் பிழைக்க முடியும். அல்லேலூயா.
ஆமென்.
மரிச்சு போன லாசரும் பிழைக்க முடியும், மரிக்காமல் இருக்கிற மார்த்தாள் மரியாளை நீங்க உங்க வாழ்க்கையில பிழைச்சு கொள்ள முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டு நம்மளை பார்த்து சொல்றாரு, மகனே, உன் வாழ்க்கையில நான் உனக்கு ஆசீர்வாதம் பிழைப்பை நான் கட்டளையிடுவேன், நீ பயப்படாத, நீ தைரியமா இரு, நான் உனக்கு சுகம் தருவேன்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
சுகப்படுத்துகிற தெய்வமாய் அவர் நம்மளோட இருக்கிறார். அப்ப சொல்றாரு, ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
விசுவாசிக்கிறேன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் இப்ப இன்னொரு இடத்துக்கு போகிறார். இருபது நாற்பதாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
ம். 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 சொல்லலையா? அப்ப முதல்ல சொல்றாங்க, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இதெல்லாம் சொன்ன உடனே என்ன வந்துருச்சு? விசுவாசம் வந்துருச்சு.
விசுவாசம் வந்துருச்சு.
சரி, விசுவாசிக்கிறதானே, வா கல்லறைக்கிட்ட போலாம் அப்படி சொல்லும் பொழுது அங்க என்ன செய்யுது?
போ.
விசுவாசம்
குறைஞ்சு.
வரல, குறைஞ்சிருச்சு.
வரல, குறைஞ்சிருச்சு. ஏன்னா முப்பத்தி ஒன்பது வாசிங்க.
இயேசு கல்லை எடுத்து
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார்.
ம்.
மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, நாலு நாளாயிற்றே என்றாள்.
ம். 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 நாலு நாள் ஆயிருச்சு, நாத்தம் அடிக்க ஆண்டவரே.
ம்.
ஒருவேளை நீங்க நாலு நாளா ஜெபம் பண்ணி ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவேன்னு சொன்னாலும் உங்க வாய் சொல்லக்கூடாது, இனி இதுக்கு பதிலே வராத ஆண்டவரே, சூழ்நிலையே மாறாத ஆண்டவரே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லாதீங்க. நீங்க சில நேரம் இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிட்டேன், இனி இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, பதில் கொடுக்கவே மாட்டார், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
பதில் கொடுக்க மாட்டேன்.
சில பேர் கேட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன்டா பாஸ்டர், நான் ரொம்ப ஜெபம் பண்ணேன், உபவாசம் பண்ணேன், கண்ணீரோடு இருந்தேன், எல்லாம் செஞ்சேன், நான் சத்தியமா சொல்றேன், இந்த ஜெபம் என்ன செய்யாது, இந்த காரியம் நடக்கவே நடக்காது.
கேட்கக்கூடாது.
ஆனா சொல்லி வாயை மூட மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு நடந்துரும். மறுபடியும் வந்து சொல்லுவாங்க, என்னை மன்னிச்சிருங்க பாஸ்டர்.
ஹalleluya. ஆமென்.
இல்லைங்க, நம்ம நடக்கனாலும் நடக்காட்டினாலும் கர்த்தர் சொல்றார், நான் உயிரோடு இருக்கிறேன், உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து முடிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார்.
ஹalleluya.
விசுவாசத்தை பார்த்தா இவ்வளவு தூரம் வந்துட்டோம். விசுவாசம் இல்லாம கர்த்தர் கூட இருந்தனாலதான் நம்ம முன்னேறி வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
நம்முடைய விசுவாசமா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இல்ல.
சில நேரங்கள் இவங்களை போலதான் விழுந்து போயிடும். ஆண்டவர் சொல்லும் போது உற்சாகம் வந்துடும், வசனம் வரும்போது உற்சாகம் வரும், கர்த்தர்ல ஜெபத்துல காத்திருக்கும் போது உற்சாகம் வரும். ஆனா அந்த சூழ்நிலையை சந்திக்கும் போது,
உற்சாகம் வராது.
போயிரும்.
கடங்காரன் கதவை தட்டும் போது என்ன ஆண்டவரே ஜெபத்துக்கு பதிலக்கான கண்ணீர், இனி இதுதான் கையை விட்டுட்டார் பழக்க அப்படின்னு நினைப்போம்.
போய் பதில் தரல.
இவங்களும் அப்படித்தான் சொல்றாங்க, அங்க போகாதீங்க ஆண்டவரே, நாலு நாள் ஆயிருச்சு, அது நாத்தம் அடிக்கிற ஆரம்பிச்சிடும், இனி அது நடக்காது. ஆனா ஆண்டு சொல்ற, மகளே நீ விசுவாசிக்கணும்னு நான் உனக்கு சொல்றேன், நாற்றம் அடிக்கிற இடத்துக்கு நீ வந்தாலும் பரவாயில்ல, நீ அந்த இடத்துலயும் விசுவாசி, உன் நிலைமை மாறும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம விசுவாசிக்கணும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே எதை நோக்கி நம்ம ஜெபிக்க முன்னேறி காலை வைக்கிறோமோ அது நிறைவேறுகிற வரைக்கும் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே என் நிலைமையை மாத்துங்கப்பா, என் நிலைமையை மாத்துங்கப்பா, என் சூழ்நிலையை மாத்துங்கப்பா. நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் நம்மை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க தொடர்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே இந்த இடத்துல ஜெபிங்க, பத்து நாள் ஜெபிங்க, இருபது நாள் ஜெபம் பண்ணுங்க, முப்பது நாள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த நேரம் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். அந்த நிலைமையை மாற்ற வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க வாயை திறந்து சொல்லாதீங்க, நாலு நாள் ஆயிருச்சு, இனி ஒண்ணும் இந்த ஜெபத்துக்கு பதில் வராது, இனிமே எந்த காரியமும் நடக்காதுன்னு யோசிக்காதீங்க. நடக்கிற வரைக்கும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை கர்த்தர் நடத்தி காட்டுவார். ஏன் அந்த தாமதம் அப்படின்னா அவர் மகிமைப்படுகிறதுக்காக. அவர் அவர் மட்டும் மகிமை அல்ல, நம்மளையும் மகிமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை மகிமைப்படுத்துகிறார்.
ஹல்லேலூயா.
எந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க அதே வசனத்துல நீங்க கொஞ்சம் பாருங்க, நாற்பத்தி அஞ்சாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
ம். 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 ஆ, விசுவாசம். அற்புதத்தை பார்த்தவொடனே அநேகருக்கு என்ன வந்துருச்சு?
விசுவாசம்.
அற்புதம் நடக்க நடக்க நம்மளை குறிச்சு சொன்னவங்க எதிர்பார்த்தவங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் விசுவாசத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. நீங்க தைரியமா இருக்கணும்.
ஆமென்.
உங்களை கொண்டு அநேகர் விசுவாசம் உள்ளவர்களா மாத்துறதுக்கு தேவன் உங்க மேல அற்புதம் செய்கிறதுக்கு அவர் தாமதித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அவர் நிச்சயமா அற்புதம் நடக்கும். ஒரு நாள் வரும் சொல்லுவாங்க, ஓ இவராங்க, இவரை குறிச்சு கர்த்தர் இப்படி இருக்கிறாரே, உங்களை குறிச்ச விசுவாசம் அவங்க மேல வரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த லாசருக்கு நடந்தவன அநேகர் தேவன் மேல என்ன பண்ணாங்க?
ஆமென். விசுவாசம்.
விசுவாசம் வச்சாங்க. அது நடக்கணும். இதெல்லாம் நடக்கணுமா இருந்தா அதுக்கு நம்ம காத்திருக்கணும்.
ஆமென்.
அதுக்கு நம்ம காத்திருந்து அந்த பலனை என்ன செய்யணும்? பெற்று. அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்களில் சிலர் பரிசேயரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள்.
ம். ம். அறிவித்தார்கள். பாருங்க, கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க? பரிசேயர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க. நாற்பத்தி ஏழு.
அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வரச் செய்து, நாம் என்ன செய்கிறது?
ம். ம். கூடி வர செய்து ம்.
இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே.
பாத்தீங்களா இந்த அற்புதத்துக்கு எவ்வளவு வேல்யூ பாருங்க.
ஆமென்.
சங்கமே கூடிருச்சு.
ஆமென்.
ஆனா வியாதியை மட்டும் எழுப்பியிருந்தாருன்னா இவ்வளவு காரியம் நடந்திருக்காது.
நடந்திருக்கு.
சேமாயிருக்காது.
ஆ, அவங்க சொல்லுவாங்க, வியாதி தானே, குருடனையும் சுகமாக்கினார், வியாதிக்காரனையும் சுகமாக்கினார்.
சுகமாக்கினார்.
ஏன் அப்படின்னா, ஏன் நாலாவது நாள் வந்தார் அப்படின்னா, யூதருடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, மூன்று நாள் வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஆவி அங்கதான் தங்குமா,
ஓ.
அல்ல.
அந்த இடத்துல தான் சுத்திக்கிட்டு இருக்குமா, மேல போகாதான்.
ஓ.
ஆனா நாலாவது நாள் கழிச்சு அந்த ஆவி இங்க இருக்காதான், அது பரலோகத்துக்கோ எங்கேயோ போக வேண்டிய இடத்துக்கு போயிருமா.
அப்ப நாலாவது நாள் ஒருத்தர் உயிரோடு எழுப்ப முடியுமா இருந்தா அது யெகோவா தேவனால மட்டும்தான் முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. வேற யாராலும் முடியாதான்.
அல்லேலூயா.
அப்ப இவர் தன்னை சொன்னார், நான் யெகோவா குமாரன், யெகோவா தேவனுடைய குமாரன் நான் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதத்தை யெகோவா தேவன் மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப இயேசு செய்தார்னா அவர் யெகோவா தேவனுடைய குமாரன் என்பதை அந்த இடத்துல நிரூபிக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் நாலாவது நாள் கழிச்சு வந்தார். ஏன் அப்படின்னா அவர் மகிமைப்படும்படியாக, அவர் அந்த இடத்துல கிரியை செய்யும்படியாக, தேவகுமாரன் வல்லமையுள்ள தேவன் என்பதை நிரூபிக்கும்படியாகத்தான் அந்த இடத்துக்கு அவர் கடந்து வந்து அந்த தாமதத்தை எடுத்துக்கொண்டார், வந்து அற்புதத்தை செய்தார். நாற்றமடிக்கிற நிலைமையா இருந்தாலும் கர்த்தரால மாற்ற முடியும். ஹல்லேலூயா. அவமானப்படுகிற வாழ்க்கையா இருந்தாலும் அவமானத்தை கர்த்தர் மாற்ற முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. வேதனை நிறைந்ததா இருந்தாலும் உங்க வேதனையை மாற்ற முடியும். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. அதனால தான் நாலாவது நாள் வந்தார். இல்லாட்டி வந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்தா மந்திரவாதிகளும் என்ன செய்ய முடியும்?
இதுவும் அவங்களும் செய்ய முடியும்,
மந்திரவாதியும் மந்திரத்தினால கொண்டு வர முடியும்.
கொண்டு வர முடியும்.
ஆனா நாலாவது நாள் யாராலையும் செய்ய முடியாது. யெகோவா தேவன் மட்டும்தான் செய்ய முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப யெகோவா தேவனுடைய குமாரன் அடிக்கடி அவர் தன்னை பத்தி சொல்லிக்கிட்டே வந்தார். நான் என் அப்பாவுடைய செ-, வேலையை செய்யறதுக்கு நான் பூமியில என்ன பண்ணியிருக்கிறேன்? நான் வந்திருக்கிறேன். ஜனங்கள் அன்றைக்கு விசுவாசித்தார்கள், இவர் தேவகுமாரன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்கிற என்று அநேகர் விசுவாசிக்கும்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாமதம் வருகிறது. ஆனா ஆண்டு சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய்.
எல்லாம் மகிமையை காண்பாய்.
நீங்க விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. விசுவாசிப்பீங்களா? இன்னும் விசுவாசிக்கணும், தொடர்ந்து விசுவாசிக்கணும்.
ஹல்லேலூயா.
தேவன் மகிமைப்படுகிறவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டார். ஏன் அப்படின்னா அவர் நம்மளை நேசிக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார். நமக்காக ஜீவனை என்ன பண்ணியிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு மனிதன் முன்னாடி நம்மளை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம கண்களை மூடி கர்த்தருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த மார்த்தாள் மரியாளுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிற தெய்வம் என் வாழ்க்கையிலையும் நீ அற்புதம் செய்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நம்ம கண்களை மூடி ஆண்டுடைய கரத்துல ஒரு விசை ஒப்பு கொடுப்போம்.
நேற்றும் இன்றும்
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். மார்த்தாள் மரியாளுடைய லாசருடைய வாழ்க்கையில இந்த குடும்பத்தில் அற்புதம் செய்த தெய்வம் அப்பா, எங்க வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதத்தை செய்யும்படியாய் ரெண்டு நாள் தாமதம் பண்ணுகிறபடினால நீ பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஒரே ஒரு காரியம், நாங்கள் உம்மை விசுவாசிப்பதற்கு எங்களுக்கு பலனை தாரும். உம்மை நம்பி உறுதியாய் பற்றிக் கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தையும் திறந்து விடுங்கப்பா. உங்க மேல விசுவாச நம்பிக்கை ஆழமாய் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ரத்தத்தினால மூடிக்கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. சமாதானத்தின் தேவன் கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே.